இருக்கும். இது இப்போ இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம்.
இது வந்து ஒரு 1/2 கிலோ கேரட்டு. அதுக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் இப்படி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை கொஞ்சம். இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். மரசெக்கு கடலை எண்ணெய், கடுகு உளுந்து இவ்வளோ போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வந்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப கேரட் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நைஸ் உப்பு கொஞ்சம் போடுறேன். உப்பு கொஞ்சம் வீட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரமும் சேர்த்துங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால்.